இறை இயேசுவில் அன்பிற்குரிய இறைமக்களே, தவக்காலத்தின் இரண்டாம் ஞாயிறாகிய இன்று டிவைன் தமிழ் சேனலின் தவக்கால சிந்தனைகள் வழியாக உங்களை சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். இந்த தவக்காலம் முழுவதும் இறைவனுடைய வார்த்தைகளை கேட்டு அதை தியானித்து நம் உள்ளத்தில் உறுதியாக நிறுத்தி வைத்து அந்த வார்த்தைகளை இறைமகன் இயேசுவின் சித்தத்திற்கு ஏற்ற வாழ்க்கை வாழ்வதற்கு பயன்படுத்தி கொள்ள உறுதியேற்போம். இறைவனுடைய வார்த்தைகளை நம்முள் உள்வாங்கிக் கொண்டு எவ்வித தயக்கமுமின்றி அந்த வார்த்தைகள் காட்டுகின்ற வழியில் பயணித்தால் மட்டுமே இறைமகன் இயேசு விரும்புகின்ற அவரது அன்பிற்கு பாத்திரமான இறைமக்களாக நாம் வாழ இயலும். அத்தகைய நிறைவாழ்வு வாழ தேவையான மன உறுதியை இறைவார்த்தைகள் நமக்கு தர வேண்டும் என்ற ஆவலோடு இன்றைய இறைவார்த்தைகளுக்கு செவிமடுப்போம். மார்க்கு நற்செய்தி 9ஆம் அதிகாரம் 2 முதல் 10 வரை உள்ள இறைவார்த்தைகள். அக்காலத்தில் இயேசு பேதுருவையும் யாக்கோபையும் யோவானையும் அழைத்து ஓர் உயர்ந்த மலைக்கு அவர்களை மட்டும் தனிமையாக கூட்டிக் கொண்டு போனார். அங்கே அவர்கள் முன் அவர் தோற்றம் மாறினார். அவருடைய ஆடைகள் இவ்வுலகில் எந்த சலவைக்காரரும் வெளுக்க முடியாத அளவுக்கு வெள்ளை வெளேரென ஒளி வீசின. அப்போது எலியாவும் மோசேயும் அவர்களுக்கு தோன்றினர். இருவரும் இயேசுவோடு உரையாடிக் கொண்டிருந்தார்கள். பேதுரு இயேசுவை பார்த்து, ரபி, நாம் இங்கேயே இருப்பது நல்லது. உமக்கு ஒன்றும் மோசேக்கு ஒன்றும் எலியாவுக்கு ஒன்றுமாக 3 கூடாரங்களை அமைப்போம் என்றார். தாம் சொல்வது என்னவென்று அவருக்கு தெரியவில்லை. ஏனெனில் அவர்கள் மிகுந்த அச்சம் கொண்டிருந்தார்கள். அப்போது ஒரு மேகம் வந்து அவர்கள் மேல் நிழலிட, அந்த மேகத்தினின்று, என் அன்பார்ந்த மைந்தர் இவரே, இவருக்கு செவி சாயுங்கள் என்று ஒரு குரல் ஒலித்தது. உடனடியாக அவர்கள் சுற்றுமுற்றும் பார்த்தார்கள். தங்கள் அருகில் இயேசு ஒருவரை தவிர வேறு எவரையும் காணவில்லை. அவர்கள் மலையிலிருந்து இறங்கி வந்து கொண்டிருந்த போது அவர், மானிட மகன் இறந்து உயிர்த்தெழும் வரை நீங்கள் கண்டதை எவருக்கும் எடுத்துரைக்கக்கூடாது என்று அவர்களுக்கு கட்டளையிட்டார். அவர்கள் இவ்வார்த்தையை அப்படியே மனதில் இருத்தி இறந்து உயிர்த்தெழுதல் என்றால் என்னவென்று ஒருவரோடு ஒருவர் பேசிக்கொண்டார்கள். ஆமேன். இறையேசுவில் அன்பான இறைமக்களே, திருமுழுக்கின் வழியாக இறைமகன் இயேசுவோடு இணைந்திருக்கின்ற நாம் அனைவரும் அவருடைய வார்த்தைகளின் மீதுள்ள நம்பிக்கையின் பொருட்டு உறுதித்தன்மையுடன் வாழ்ந்தால் வாழும் கிறிஸ்துவாக நம்மை உருமாற்றிக் கொள்ளலாம் என்பதை இன்றைய இறை வார்த்தைகள் நமக்கு எடுத்துரைக்கின்றன. கடவுளின் வார்த்தைகளின் மீதுள்ள நம்பிக்கையால் நம் மூதாதையரான ஆபிரகாம் தன்னுடைய ஒரே மகனையே கடவுளின் கட்டளையை ஏற்று பலி கொடுக்க துணிகிறார். அவருடைய நம்பிக்கையால் மகிழ்ச்சியுற்ற கடவுள் தாம் வாக்களித்தபடியே அவரது வழிமரபினரை விண்மீன்களைப் போலவும் கடற்கரை மணலைப் போலவும் பலுகி பெருகச் செய்தார் என்பதை மறைநூல் வழியாக நாம் அறிந்திருக்கிறோம். இறைவனின் மீதுள்ள நம்பிக்கையை நாம் உறுதியாக பற்றி கொண்டால் கடவுள் நம் சார்பாக என்றும் நிலைத்திருப்பார். அந்த இறை பிரசன்னம் நம்முள் நிலைத்திருக்கும் பொழுது நமக்கு எதிராக எதுவுமே வந்துவிட முடியாது. இறைமகன் இயேசுவுக்கு சித்தமான வாழ்வை வாழ உறுதியேற்று அதன்படி வாழ்வை அமைத்து கொள்ள விரும்பும் யாவருக்கும் உலகியல் ரீதியிலான துன்பங்கள், கவலைகள், நெருக்கடிகள் ஏராளமாக இருக்கும். தம்முடைய போதனைகளால் பயனடைந்த மக்களே தன்னை சிலுவை சாவிற்கு ஒப்படைக்கப் போகிறார்கள் என்பதை உணர்ந்து கொண்ட இயேசு அந்த இறை திட்டத்தை முழு மனதோடு ஏற்றுக்கொள்கிறார். சிலுவையோ பாடுகளோ இல்லாத வாழ்க்கை முறை நம்மை நிறைவாழ்விற்கு அழைத்துச் செல்லாது. நம் அன்றாட வாழ்க்கையிலுமே எந்தவித துன்பத்தையுமே ஏற்றுக்கொள்ளாமல் எப்பொழுதுமே இன்பமயமான வாழ்வில் திளைத்திருக்க வேண்டும் என நினைக்கும் யாவருமே இறை சித்தத்திற்கு எதிரானவர்கள். ஒரு விதையானது தன்னுடைய தன்மையிலிருந்து முழுவதுமாகவே மாற்றமடைந்தால் மட்டுமே நல்ல பலன் தரும் ஒரு மரமாக உருமாற முடியும். அதே போன்று எத்தகைய துன்பங்கள் வந்தாலும் அந்த துன்பங்கள் அனைத்தையும் ஏற்றுக்கொண்டு இறைவன் என்றும் நம்மோடு உடனிருக்கிறார் என்ற நம்பிக்கையில் நம்முடைய வாழ்வை மாற்றிக்கொண்டால் என்றும் அழியாத நிலையான நிறை வாழ்விற்கு நாம் உரியவராவோம் என்ற சிந்தனையோடு தொடர்ந்து பயணிப்போம். ஆமேன். ஜெபிப்போம். நம்பிக்கையின் நாயகனே இறைவா, நீர் விரும்புகின்ற நல்வாழ்வு வாழ்வதற்கு உம்முடைய வார்த்தைகள் மூலம் எங்களை பண்படுத்திய தருணங்களுக்காக உமக்கு நன்றி கூறுகிறோம். உம்முடைய வார்த்தைகளை கடைபிடித்ததன் மூலம் உம்முடைய உடனிருப்பு எங்களோடு நிறைவாக இருந்த தருணங்களுக்காக உமக்கு நன்றி. எங்களது இயலாமையின் பொருட்டு உம்முடைய வார்த்தைகளை புறந்தள்ளி வாழ்ந்த தருணங்களுக்காக உம்மிடம் மனம் வருந்தி மன்னிப்பு கோருகிறோம். உம்முடைய வார்த்தைகளின் மீதுள்ள நம்பிக்கையால் உம்முடைய வார்த்தைகளை அடித்தளமாக கொண்டு எங்கள் வாழ்வை கட்டி அமைக்க எங்களுக்கு அருள் தாரும். உம் மீதுள்ள நம்பிக்கையை உறுதி செய்வதன் மூலம் நாங்களும் உம்மை போல எங்கள் அன்றாட வாழ்வில் ஏற்படும் இடர்கள் அனைத்தையும் எதிர்கொண்டு எமக்கு ஏற்படும் தடைக்கற்கள் அனைத்தையும் வெற்றி படிக்கட்டுகளாக மாற்ற வேண்டிய மன ஆற்றலை எங்களுக்கு தாரும். உம்முடைய வார்த்தைகளை எந்தவித எதிர் கேள்வியுமின்றி பின்பற்றுவதால் மட்டுமே நிலையான வாழ்வை நாங்கள் அடைய முடியும் என்பதை நாங்கள் நம்பியிருக்கிறோம். அந்த நம்பிக்கை எங்களிடம் வலுப்பெற்று உமக்கு உகந்த மக்களாக வாழ வேண்டிய வரத்தை எங்களுக்கு தாரும். எங்கள் வாழ்க்கையை நாள்தோறும் நகர்த்திச் செல்வதற்கு எங்கள் ஒவ்வொருவருக்கும் தனிப்பட்ட தேவைகள் என்ன இருக்கும் என்பதை நீர் அறிந்திருக்கின்றீர். பொருளாதாரம் மற்றும் உடல் நலன் சார்ந்து நாங்கள் கேட்கின்ற அனைத்து விண்ணப்பங்களையும் நீர் ஏற்றுக்கொண்டு உம்முடைய அருளை நிறைவாக எம் மீது பொழிந்து நாங்கள் பெற்றுக்கொண்ட கொடைகளின் வழியாக இறையாட்சிக்கு உகந்த மக்களாக நாங்கள் வாழ்வதற்கு ஏற்ற வரத்தை எங்களுக்கு தாரும். உம்மிடம் கொண்டுள்ள நம்பிக்கையிலிருந்து நாங்கள் எள்ளளவும் விலகாமல் எந்த விதமான சோதனைகள் வந்தாலும் கஷ்டங்கள் வந்தாலும் அவற்றையெல்லாம் உம்முடைய வார்த்தைகளின் மீதுள்ள நம்பிக்கையை கொண்டே நாங்கள் எதிர்கொண்டு உம்முடைய சித்தத்திற்கு ஏற்ற வாழ்வை நாங்கள் வாழ எங்களுக்கு வழிதாரும். எங்களுடைய விருப்பங்கள் எதுவாக இருந்தாலும் உம்முடைய சித்தத்தின்படியான வாழ்வே நிலையானது என்பதை நாங்கள் உணர்ந்திருக்கின்றோம். உம்முடைய சித்தத்திற்கு ஏற்ற வாழ்வை வாழ்வதற்கு தேவையான அருள் வளங்களை எமக்கு பொழிய வேண்டும் என்று உம்மை மன்றாடுகின்றோம். ஆமேன். இறைமகன் இயேசுவின் நிறைவான அருளாசீர் இன்றும் என்றும் நம் உள்ளங்களிலும் இல்லங்களிலும் நிறைவாக இருப்பதாக. ஆமேன். இயேசுவுக்கே புகழ். மரியே வாழ்க.